ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். SSC CONSTABLE GD இது 24 25 எல்லாத்துக்குமே வந்து காமனான ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னா, இதில் ஒரு தலைப்பு கொடுத்துங்க, உங்கள் பெயர் கூட வந்து வெற்றி தோல்வியை வந்து தீர்மானிக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து final ரிசல்ட் வந்து வரப்போகுது அப்படிங்கிற பட்சத்தில் இது பார்த்திங்கன்னா உங்களுடைய நோட்டிஃபிகேஷன்லேயே இருக்குது. ஓகே, இதை நீங்கள் திரும்பவும் போய் அதை நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து அதுக்குண்டான ஐடியாஸ் கிடச்சிரும். ஓகே, ஸோ அதுலேருந்து தான் final ரிசல்ட் ரெடி பண்ணும்போது வந்து ஏறக்குறைய சில விஷயங்கள் ஒன்றாகும்போது அதை எப்படி வந்து ரெசல்யூஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. Resolution of tie cases. Okay, எல்லாமே வந்து சமமாகவே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த event of tie in scores of candidates இந்த computer based examination including bonus mark, அந்த NCC bonus mark சேர்த்ததுக்கப்புறம் such a cases will be solved by applying following the criteria. Okay, கீழே கொடுத்துருக்க அடிப்படையில் வந்து ரெண்டு பேருமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து டேரெக்டாக வந்து 45 மார்க் எடுத்திருக்காரு, இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 37 மார்க்கும் அதுக்கப்புறம் போனஸ் மார்க் 8 மார்க்கும் சேர்த்து 45 மார்க்காக ஆகிடுது. இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே வந்து 45 45 மார்க்காக இருக்குது. ஓகே, இந்த சுச்சுவேஷனில் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் கேள்வி. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா marks in part A of computer based examination. First என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மார்க்ஸ் இன் பார்ட் ஏ அதை தான் வந்து இதில் வந்து எடுக்க போகிறாங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து இருக்கு வந்து பார்த்தியா, இந்த மார்க்கில் வந்து ஃபஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுடைய டோட்டல் மார்க். இதெல்லாம் நீங்கள் அப்சர்வ் பண்ணிருக்க மாட்டீங்க, சிலர் பண்ணியிருப்பீங்க, சிலர் நிறைய பேர் வந்து பண்ணியிருக்கவே மாட்டீங்க இது என்ன அப்படிங்கிற மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியராகவே தெரிஞ்சிடும். இப்போ வந்து இதில் வந்து பார்ட் ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் அண்ட் ரீசனிங் இது ரெண்டையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஓகே, பார்ட் பியில் என்ன பண்ணுறது, general knowledge and general awareness. Okay, இது ரெண்டையும் சேர்த்து வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதை பேஸ் பண்ணி தான் வந்து அங்கே எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெளிவாக சொல்லியிருக்காங்க. நம்ம இவ்வளோ நாள் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா இந்த ரா ஸ்கோரை வந்து பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் வந்து final ஸ்கோர் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. ஓகே, பட் final ரிசல்ட் பண்ணும்பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதெல்லாம் பார்ப்பாங்க. பார்ட் ஏல வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஓகே, ஸோ இதை செக் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ஒருத்தர் வந்து 26, ஓகே, ஒருத்தர் வந்து 25 தான் எடுத்திருக்காங்க அப்படின்னா இப்போ 26 எடுத்தவருக்கு போயிடும். ஓகே, இன்கேஸ் வந்து இதுவும் இவரும் வந்து 26 26 எடுத்திருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுறது அப்படின்னா இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பார்ட் பி வந்து போவாங்க. பார்ட் பிக்கு போகும்போது பார்த்திங்க அப்படின்னா பார்ட் பியில் வந்து பார்க்கும்போது இவர் வந்து 14.25ன்னு இப்போ இன்னொருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 14.75ன்னு இருக்காங்கன்னா இப்போ இதுவும் சேமாக இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தோம்னா இவர் அதிகமாக இருக்காங்க, அப்போ இவரோட மார்க் வந்து எடுப்பாங்க. இன்கேஸ் இதுவும் வந்து சேமாகவே இருக்குது. இப்போ எல்லா ரெண்டு பேர்த்தையுமே வந்து 14.25 14.25னே வருது. ஓகே, இந்த சுச்சுவேஷனில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய date of birth with elder candidates placed higher. Okay, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகே, இதுலேருந்து வரல, பட் final ரிசல்ட் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஓகே, டேட் ஆஃப் பர்த் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து ஏஜ் அதிகமானவங்களோ அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க. ஸோ இதோட பேஸ் என்ன அப்படின்னா ஏஜ் அதிகமாக இருக்கும் பொழுது அடுத்த செலெக்ஷன் அவங்க அட்டன் பண்ண முடியாமல் கூட போக முடியும். ஸோ அவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இதோட மைய நோக்கம். அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து சேமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் alphabet order of names. Okay, இப்போ ABCD B ABCDEFG அந்த மாதிரி இருக்குதுல்ல, ஆல்ஃபபெட் ஆர்டரில் உங்களோட நேம் வந்து என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஓகே, இவரோட பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இவரோட பேர் என்ன வந்து அன்பரசன் அப்படின்னு நான் வச்சுக்கிறேன். ஓகே, இன்னொருத்தர் பேர் வந்து சாந்த குமார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ இந்த ரெண்டு பேர்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாரோட பேர் இங்கே வந்து 7 வருது பார்த்தீங்களா, இதில் தான் வந்து இவருக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா ABCD அது S வந்து பின்னாடி தான் வருது. அப்போ இவருக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஸோ ஒரு பேரோட அந்த ஒரு லெட்ரு கூட வந்து நம்மளுடைய இறுதி வெற்றி தோல்வி வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு சின்ன வீடியோ. All the best.